பவர் பாண்டி. ம் பாட்டெல்லாம் பயங்கரமாக பாடுறீங்க. ஓ eighty four, thank you thank you my nature, thank you so much. ஐயோ எனக்கு நீ சொல்கிறது எனக்கு புரியல. என்ன ராஜி தூக்கத்துலேருந்து வந்த மாதிரி? ஆமாம், தூங்குனேன் தூங்குனேன். வழியே இல்லை. இதயம் எண்பத்தி ஏழாவது like, thank you thank you Manju சிரிப்பு thank you. எண்பத்தெட்டு லைக் பொட்டச்சி thank you Kesavan Kesavan thank you Kesavan. ம் பவர் பாண்டி மொகரக்கட்டை இருக்காது பரவாயில்லையா? பவர் பாண்டி உன் மொகரக்கட்டை இருக்காது பரவாயில்லையா? மடல் சுந்தரு ஐநூற்றி அஞ்சு என்ன பாட்டெல்லாம் பலமாக இருக்குது. அத்திக் அத்திக் வணக்கம் அத்திக்கே. என்னாச்சு? என்ன கொஞ்சம் சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கு. தூ சாகிர் பிரதர் வணக்கம் பிரதர். அம்மா சரியான லைவ் மெசேஜ் செய்யும் நண்பர்களை மட்டும் எடுத்துக்கொண்டு பகிர்ந்து கொண்டால் நம் மனமும் ந நட்பும் தரமானதாக பயனுள்ளதாக இருக்கும். வரும் நாட்கள் நல்லபடியாக இருக்கும். Thank you Zakir brother, thank you so much. சாதாரணமாக பாண்டி இல்லைம்மா, அவர் பவர் பாண்டி. ஆமாம்மா இதயம். ம் I know இதயம், I know.
ஐ ராம் பவர் பாண்டி, பவர் பாண்டி, ரொம்ப ஓவராக பவர் இருந்துச்சுன்னு வச்சுக்கா வெடிச்சிடும். ஐயோ வாசு வாந்தி வருதா வாசு பாரு. பவர் பாண்டி வாசுக்கு வசந்தி வசந்தி வாசுக்கு வாந்தி வருதான். என்னன்னு போய் பாரு. நீ பவர் பாண்டி தானே போ. லில்லி ரோஸ் வாங்க வணக்கம் welcome. Power Pandi என்ன பாண்டி அதே பாட்டிலே இருக்குது, வெளியில் வா பாண்டி. எதற்காக இந்த லைவ்? எதற்காக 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 எதுக்காக எதற்காக எதுக்காக? என்னை நானே கேள்வி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நீங்களும் கேட்டு கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். சரவணான் என்னது என்னது பரவாயில்லையா? மஞ்சுளா லூசு. தேனியிலிருந்து Muneeswaran hi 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 Muni. என்னம்மா லைக்கு கம்மியாயிடுச்சு? ஆமாம்மா, பியூஸ் பிடி பியூஸ் பிடிங்கிட்டு வாங்க. ஆமாம் நேச்சர் கரெக்டு கரெக்டு. பவரு ஆயிரம் வாட்ஸா? ம் அவ்வளோதான், எல்லாம் சடன் பண்ணிடுவாங்க. மஞ்சுளா என்ன மஞ்சி, ஏதாவது உருப்படியான பதில் பதில் எதற்காக இந்த லைவ் போட்டிருக்கீங்க? இதில் சொல்லுங்கள். நைட்டு வாங்க லைவ்ல சொல்கிறேன் எதற்காக இந்த லைவ் என்று. சரவணன் அவர்களே good evening sister. Good evening. தேனியிலிருந்து முனீஸ்வரன் பிரதர். எனக்கு புரிந்ததை சொல்லிவிட்டேன். இதெல்லாம் நான் சொல்லி தங்கச்சிக்கு தெரிவதில்லை. Okay brother, okay.